Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அதாவது இட்லி தோசைக்கெலாம் மாவு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒன்றுமே கவலைப்படாதீங்க. இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செய்யக்கூடியதுன்னா ஒரு சூப்பரான ஒரு தோசைக்கு ரெடி பண்ணக்கூடிய மாவு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். 2 நிமிஷத்தை செய்யக்கூடியதான சூப்பரான ஒரு இன்ஸ்டன்ட் தோசை மிக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாலே இன்றைக்கி நான் கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் திரும்பவும் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நம்ம சாரியோட ரேட்டு 430 ரூபா. இதான் சாரியோட ஃபுல் வியூ, நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நமக்கு வந்து வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள், தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாட்ஸ்அப்லேயே நாங்கள் ஆர்டர் எடுக்கோம். ஓகேங்களா? நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் செட் சரியாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து செய்ய போகிற அந்த தோசை வந்து எவ்வளோ ஈஸியாக நம்ம பண்ணுறோன்னு பாருங்களேன். அதாவது நிறைய பேருக்கு வந்து தோசை இட்லிக்கு மாவு இல்லைன்னா கடையில் நம்ம போய் வாங்குகிறோம். அப்படி வாங்காமல் இங்கே பாருங்களேன், நான் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இது வந்து அரைக்கப்பு, நீங்கள் மெஷரிங் கப்புக்கு ஒரு அரைக்கப்பு எடுத்துக்கோங்க. அதாவது நான் கொஞ்சமாக செய்கிறதுக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்காக கொஞ்சமாக செய்கிறேன். அரைக்கப்பு வந்து அரிசி மாவு. ஓகே, கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் ஓகே, வீட்டில் இருக்கிற அரிசி மாவாக இருந்தாலும் வச்சுக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கோங்க. அது கூட ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 1 2 ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அந்த 2 ஸ்பூன் கடலை மாவு போட்டாச்சு. அதே மாதிரி சின்ன துண்டு, அதாவது ஒரு குட்டி உருளைக்கிழங்குனா குட்டியாக எடுத்துக்கோங்க. நான் பெரிய உருளைக்கிழங்கு இருந்தேன்னு கொஞ்சம் கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க உருளைக்கிழங்கு. இதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு காஞ்ச மிளகா, 2 பல் பூண்டு, வாசத்துக்கு 2 பல் பூண்டு, ஒரு 1/4 கப்பு வந்து தயிர், தயிரையும் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். இப்போ மாவை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வரப்போகிறோம். கொஞ்சமாக உப்பு போட்டாச்சு, மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. மிக்சியை நல்லா அரைச்சி மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரப்போகிறோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த மாவு வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து ஒரு பவுலுக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம கலக்கி எடுத்துக்கலாண்ணே. இது கொஞ்சம் திக்காக இருக்குது. ஸோ அந்த மிக்சியை நம்ம கழுவி ஊற்றுற தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு இன்ஸ்டண்ட்டாக மாவு ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக நீங்கள் வந்து சோடா உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம உடனே நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் சோடா உப்பு போட்டுக்கணும். நான் வச்சுருக்க ஸ்பூனை பாருங்கள், எவ்வளோ குட்டி ஸ்பூன், அதில் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இல்லை கொஞ்சம் நேரம் வச்சு நீங்கள் செய்கிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் இதை போடவே வேண்டாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் போட்டு கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ தோசை கல்லை நீங்கள் ஒரு 5 நிமிஷமாக 10 நிமிஷமாக நீங்கள் வச்சுட்டும் செய்யலாம். இப்போ நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக உடனே நான் செய்ய போகிறேன். ஸோ தோசை கல்லை வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம்.
தோசை தவா கழுவிட்டு வந்துடலாம். நல்லா வந்து மாவை கலக்கி விட்டுக்கோங்க. தவா சூடாகட்டும். நீங்கள் நார்மலாக நம்ம தோசை எப்படி ஊற்றுவோம் அதே மாதிரி தான், அவ்வளோதான். தோசை ஊற்றிக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து தக்காளி சட்னி, சட்னி எது வேணாலும் வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா சப்பாத்திக்கு குருமா வச்சுருக்கோம். ஸோ அந்த குருமா வச்சு தான் நான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். மற்றபடி நீங்கள் நார்மலாக எது வேணாலும் உங்களுக்கு என்ன சைட் டிஷ் வேணுமோ அது மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகே, கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ வந்து கல் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம நார்மலாக தோசைக்கு எப்படி மாவு ஊற்றுவீங்க அதே மாதிரி ஊற்றிக்க வேண்டியது. அவ்வளோதான்.
இது டிஃப்ரெண்ட் கலர்.
ஆமாம், இதில் வந்து நம்ம வந்து வத்தல் தூள் போட்டிருக்கோம், அந்த அது என்ன கடலை மாவுலாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அதனால் இந்த கலரில் தான் இருக்கும் உங்களுக்கு தோசை. கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. எப்பவுமே நம்ம தோசைக்கு எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான். அவ்வளோதான். நமக்கு பூண்டுலாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அதனால நமக்கு தோசை செய்யும் போதே அந்த பூண்டு வாசனைலாம் கமகமன்னு இருக்குது. இப்போ பாருங்க, ரொம்ப ஃப்ரீயாக வரும் உங்களுக்கு தோசை. நீங்கள் மாற்றி போடணும்னா மாற்றி போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா மாற்றி போட வேண்டாம். நான் பாருங்கள், மாற்றி போட்டோன்னே எப்படி இருக்குன்னு. இன்ஸ்டண்ட்டாக தோசை செய்யணும்னா இந்த மாதிரி நீங்கள் டக்குன்னு செஞ்சு கொடுத்துலாம். செம சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன வேணாலும் நான் சொன்ன மாதிரி எந்த சைட் டிஷ்னாலும் வச்சுக்கலாம். அவ்வளோதான். வாசனையும் இந்த காரம் போட்டிருக்கோம், பூண்டு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ரொம்ப வாசனையோட இன்ஸ்டண்ட்டாக எவ்வளோ சூப்பராகிட்டு பாருங்கள். அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் இந்த மாற்றி போட்டுட்டு தோசையை எடுத்து விட வேண்டிதான். பார்க்கும்போது தோசை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அடுத்து ஒரே ஒரு தோசை ஊற்றிக்கலாம். ஷேப் வரமாட்டேங்குது கரெக்டாக. ஓகே, கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து ஒரு 4, ஒரு 5 தோசை 6 தோசை கிட்ட வரும் இந்த நம்ம போட்டிருக்க அளவுக்கு. உங்களுக்கு வேணும்னா கூட கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தோசை ரெடி ஆகிடுச்சு பாருங்க. அடுத்தது இப்போ நமக்கு 2 தோசையும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிறிஸ்பியாக உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ 2 தோசை ரெடி ஆகிட்டு நம்ம இப்போ சாப்பிட்றலாம். ஓகே, இதுக்கு வந்து நான் சாப்பிட போகிறது குருமா. இது கொஞ்சம் சூடாக இருக்குது. அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதா எப்படி ஒரு கிறிஸ்பியாக இருக்குன்னு? செம்ம சூப்பராக இருக்குது. நம்ம வந்து குருமா ஊற்றிக்கலாம். இது வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக அவ்வளோ ஒரு இதாக இருக்குது பாருங்களேன். ஊற வச்சு சாப்பிட்டு போவோம். செம்ம சாஃப்ட்டு.
இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் செய்கிறதுக்கு தாராளமாக இந்த மாதிரி கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.